அதே போல் வந்துட்டு வேண்டுதல் வைக்கிறவங்க ஒரு ஒரு மாதிரி உங்களோட உங்களுக்கு வந்து என்ன மாதிரி நீங்கள் வேண்டுதல் வச்சுருக்கீங்களோ அந்த மாதிரி வைப்பீங்க. மெயினாக வந்து தைப்பூசம்னாலே பாத யாத்திரை போவாங்க. அது மாதிரி இந்த அலகு குத்திக்கிறது இந்த மாதிரி விஷயமெல்லாம் வந்து பண்ணுவாங்க. இது கூடவே இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன் பாருங்கள். இந்த தைப்பூசத்தில் வந்துட்டு பாத யாத்திரை போகிறவங்க, சப்போஸ் பாத யாத்திரை போக முடியாதவங்களாக இருந்தாலும் இதை நீங்கள் வீட்டில் இருந்து செய்யலாம். இந்த ஐடியா சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. எனக்கு வந்து இது ஒரு சிஸ்டர் வந்து இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் வந்து கொடுத்தாங்க. இதெல்லாம் நாங்கள் வருஷம் வருஷம் செய்யறதுமா ரொம்ப எஃபெக்டிவ் இதெல்லாம் அப்படின்னு எனக்கு ஒரு சிஸ்டர் வந்து சொன்னாங்க. அது வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த பாத யாத்திரை போகிறவங்க வந்துட்டு குறைஞ்சது ஒரு மூணு மணி நேரமாச்சு மௌன விரதம் இருக்கிறதுங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். நீங்கள் எதுக்காக வேண்டி பாத யாத்திரை வந்து போகிறீங்களோ, எந்த விஷயம் நல்லபடியாக நடக்கணும்னு நினச்சி நீங்கள் போகிறீங்களோ அந்த விஷயத்துக்கான அதிகமான பாசிபிலிட்டிஸ், அது நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யும் போது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. மெயினாக வந்து நம்ம பாத யாத்திரை போகும்போது கொஞ்சம் நமக்கு வந்து சடவு ஏற்படக்கூடிய